வணக்கம் இசை நண்பர்களே, இன்றைக்கி Philips audio system ஒன்று வந்திருக்கு, மினி ஆடியோ சிஸ்டம். இதில் வந்து உங்களுக்கு ஆக்ஸ் எஃப்எம்மு கேசட்டு ஒர்க் ஆகும். கேசட்டு, டேப் ரெக்கார்டு கேசட்டும் வேலை செய்யும். அதை போட்டு காமிக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ ஆக்ஸில் வேலை செய்யுது, கேசட்டும் வேலை செய்யுது. நல்ல கண்டிஷனாக இருக்குது கேசட்டு, குட் எஃபெக்ட் இருக்கும் பாருங்கள்.
நம் காதல் ஜோதி கலை. விருந்து கூட மனசுக்குள்ள சடுகுடு சடுகுடு மயக்கத்துக்கு மருந்து.
யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.